Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்கும்ன்ற பொதுவான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறதுனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் முழு பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்க மொபைல் தேடி தினசரி நோட்டிபிகேஷன்கள், புதிய வீடியோக்கள் பத்தின அப்டேட் வந்து கிடைச்சிட்டே இருக்கிறதுக்காக இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜா ஒரு ஆதரவா இருக்குங்க. ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்ப போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் பதினெட்டாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு அஷ்டமி தினங்க. காலபைரவர் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு எட்டாம் இடத்துல கேதுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. இதனால இன்றைய தினம் முழுவதும் நமது கும்பராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த சந்திராஷ்டமத்துல நீங்க என்னென்ன விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்க அதை நீங்க ஃபாலோ பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து இன்றைய தினம் வந்து ரொம்ப சூப்பராக சங்கடம் இல்லாமல் மாறுங்க. அது என்னங்கிறத வரிசையா பார்க்கலாம். இன்னைக்கு உங்க மனசுல தன்னம்பிக்கை ரொம்ப அவசியங்க. தாழ்வு மனப்பான்மையினால இன்னைக்கு உங்க வாழ்க்கையில சில தடுமாற்றங்கள் ஏற்படலாம். அதனால உங்களை நீங்களே வந்து தாழ்த்திக்க கூடாது. கொஞ்சம் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. அதுக்காக ஏனோ தானோன்ட்டு தன்னம்பிக்கையோட புதுசாக நம்ம ஏதாவது ஸ்டார்ட் பண்றேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எதுவும் ஆரம்பிக்காதீங்க. இன்னைக்கு புதிதாக எதையும் ஆரம்பிக்க உகந்த நாள் அல்ல. மற்றபடி உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸான வேலைகளை நீங்க செய்யாம இருக்கிறதும் நல்லது இல்லைங்க. அதனால நீங்க எக்ஸ்பீரியன்ஸான வேலைகள் எதுவாக இருந்தாலும் தாராளமாக தயங்காம வழக்கமா செய்யக்கூடிய வேலைகளை செஞ்சுக்கிட்டே வாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக ஒரு கண் நல்ல நாளாக கண்டிப்பாக மாறுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்படாதீங்க. வேகம் தேவையில்லை. இன்னைக்கு விவேகம் தான் உங்களுடைய தாரக மந்திரமாக இருக்கணும். அப்படி விவேகத்தோட செயல்படும் போது, தன்னம்பிக்கையோட செயல்படும் போது இன்னைக்கு உங்களுக்கு நாள் வந்து ரொம்ப சூப்பராக போயிட்டே இருக்குங்க. ஸோ மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் அதுக்கு நிதானம் கட்டாயமான தேவையாக நீ வந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைய தினம் ஒரு வகையில நீங்க சிக்கனமாக இருக்கணுங்க. ஏன்னா செலவுகள் நிறைய ஆட்டோமேட்டிக்காக வந்து சேரும். பணம் வர்றதுதாங்க கஷ்டம், செலவாகிறதுல கஷ்டமே கிடையாது. அது ஏகப்பட்ட செலவுகள் வகை வகையா இருக்குது. அதனால நீங்க என்ன பண்ணணும்னா தேவையில்லாத செலவுகளா எதுங்கிறத நீங்க அடையாளம் கண்டு அதெல்லாம் நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. அல்லது முதலீடுகள் ஏதாவது செய்றீங்க அப்படின்னாலும் அதெல்லாம் இன்னைக்கு செய்யாம இருக்கிறது நல்லது. ஏன்னா பணத்தை வந்து இன்னைக்கு ஏமாறக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ளும் போது உங்களது உடைமைகள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக, பணப்பைகளை ரொம்ப ஜாக்கிரதையாக வச்சுக்கிறது நல்லதுங்க. இன்னைக்கு உங்களை பேர் சில பேர் வந்து பேராசையை தூண்டி விட்டு உங்களை ஏமாத்த பார்ப்பாங்க. இதுல நீங்க முதலீடு பண்ணுங்க, உங்களுக்கு வந்து பயங்கரமான ரிட்டர்ன் கிடைக்குதுங்க, எல்லாருமே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிட்காயின் அந்த மாதிரி எதோ சொல்லி உங்களை வந்து ஆசையை தூண்டி விடுவாங்க. ஒரு ரூபா கொடுத்தா ஒரு லட்ச ரூபா கிடைக்குன்னு கூட சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்பி நீங்க பணத்தை போட்டுறாதீங்க. இன்னைக்கு பணத்தை முடிஞ்ச அளவுக்கு வெளியே எடுக்காதீங்க. ரொம்ப அவசியமான கட்டாயமான செலவுக்கு மட்டும் நீங்க பணத்தை வெளியெடுக்கிறது நல்லதுங்க. பண பரிவர்த்தனைகளை ரொம்ப ஜாக்கிரதையாக மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிப்பதன் மூலமாக பல பிரச்சனைகளை வந்து சமாளிக்க முடியுங்க. மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா கோபங்க. கோபத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா அது கொஞ்ச நேரம் தான் வந்துட்டு போகும். அது குறுகிய நேரம் பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவாங்க கோபத்தை. அது கொஞ்ச நேரம் தான் வந்துட்டு போகும். அதோடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய மாற்றங்களை வந்து இங்க சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும் அந்த கோபத்தினால. அதனால கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை அழகாக மாறிவிடுங்க. தேவையில்லாத விஷயங்களை நீங்க வந்து மனதில் ஏத்திக்காம கோபத்தை கண்ட்ரோலா வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். தியானம் செய்யுங்க, யோகா செய்யுங்க, மனதிற்கு பிடித்தமான விஷயங்கள்ல நீங்க ஈடுபடுங்க. அதன் மூலமாக கோபத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். பிடித்தமான இறை வழிபாடுகள் செய்யலாம். இன்னைக்கு காலபைரவர் வழிபாடு உங்களுக்கு சிறந்த நன்மைகளை தருங்க. ஏன்னா இன்னைக்கு அஹ் வழிபாடு செய்வதன் மூலமாக சிவன் சன்னதிக்கு போயிட்டு கால பைரவர் வழிபாடு செய்வதன் மூலமாக சில தீய சக்தியிலிருந்து பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. இறை வழிபாடுகள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு நன்மையும் மன நிம்மதியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியங்க. இன்னைக்கு நீங்க மனசுல தேவையில்லாத விஷயங்களை நீங்க புகுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. ஏன்னா இன்னைக்கு சிந்தனைகள்ல உங்களுடைய எதிர்காலம் குறித்த சில பய உணர்வுகள் ஏற்படலாம். சில குழப்பமான சூழ்நிலை உங்களுக்கு மனதில் இருக்கும்போது அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு உங்களுடைய வழக்கமான வேலைகளை விடுபடாமல் நீங்க இன்னைக்கு முடிக்கிறதுல முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். உங்க வேலைகள் என்னவோ அதை முடிச்சிடுங்க. முக்கியமான வேலைகள் என்னவோ அதை நீங்க முதல்ல முடிச்சுட்டு அப்புறமா நீங்க மற்ற வேலைகளை நீங்க கவனிக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் என்ன சந்தர்ப்பங்கள் இருக்கு, என்ன சூழ்நிலை இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வேலை பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. ஏன்னா கவனக்குறைவா இருந்தீங்கன்னா சில செலவுகள், சில பொருட்கள் தொலைந்து போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதனால கவனக்குறைவு கண்டிப்பாக இருக்கக்கூடாதுங்க. இன்றைய தினம் அனைவரோடும் அனுசரித்து போங்க. உங்க வாழ்க்கை துணையாகட்டும், குடும்ப உறுப்பினர்களாகட்டும், உங்க சொந்த பந்தங்கள் அனைவரிடம் அனுசரித்து போறது இன்னைக்கு உங்களுக்கு நல்லது. உடல் ஆரோக்கியத்துக்கு ஒவ்வாத உணவுகளை இன்னைக்கு எடுத்துக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே சமைச்சு சாப்பிடுங்க. ஏன்னா சாப்பாடு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுக்கு அலர்ஜி தரக்கூடிய உணவுகளை இன்னைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது. உடம்புல வந்து ஓவர் வெயிட் தூக்கி நீங்க உடம்பு வந்து கெடுத்துக்காம இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. இந்த அலுவலக பணியில உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க. நீங்க நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளணுங்க. ஆனா நீங்க வழக்கமான முயற்சிகளாக தான் அது இருக்கணும். நீங்க வந்து புதுசா எதுவும் இன்னைக்கு ட்ரை பண்ணாதீங்க. ஏற்கனவே தொடங்கிய காரியங்களை நீங்க தொடர்ந்து நடத்துறதுக்கு எந்த தடையும் கிடையாது. ஆனா புதுசா இன்னைக்கு எதுவும் ஆரம்பிக்காதீங்க. அது மட்டும் உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. அதனால நீங்க உங்க வழக்கமான வேலைகளை முதல்ல முடிங்க. நோ பெண்டிங்கிற நிலைமை நீங்க உருவாக்கிக்கங்க. இன்றைய தினம் நீங்க உங்க வேலைகளை நீங்கள் பார்த்து கொண்டு உங்க பொழுதுபோக்கில் ஈடுபடுத்திக் கொண்டு உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டிய ஒரு நாளுங்க. இந்த விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இடத்துக்குமே பொருந்துங்க. உங்க காதல் வாழ்க்கையிலும் பொருந்தும், வியாபாரத்திலும் பொருந்தும், உத்தியோகத்திலும் பொருந்தும், குடும்ப உறுப்பினர்களான உறவுகளிடம் நீங்க பழகக்கூடிய விதத்திலும் பொருந்துங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே இதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய நாள் உங்களுடைய நாளாக அமையும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் வந்து ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. க்ரீம் கலர் ஒன்று, ஒயிட் கலர் ஒன்று, ரெண்டு கலருமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறது. மேலும் இன்றைய தினம் நம்பர் நைன், ஒன்பதாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் ஃபியூச்சர் குறித்த எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளுங்க. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கும் போது உங்களுக்கு இணக்கமான நல்ல சூழ்நிலைகள் உருவாகுங்க நண்பர்களே. சிந்தனையில இன்னைக்கு கவனம் தேவை. தேவையில்லாத சிந்தனைகள்லாம் தவிர்த்து விடுங்க. சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு கவனக்குறைவுனால சில செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால ரொம்ப கவனமா உங்க பணத்தை வந்து ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியம். உங்க பொருட்களை வந்து கவனமா பாதுகாத்திடுங்கள். உங்களது வாழ்க்கை துணையோட கொஞ்சம் குறிப்பாக நீங்க அனுசரித்து போனீங்கன்னா நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்குங்க. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வீட்டு பராமரிப்பு செலவுகள் ஏற்பட்டு உங்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சல்கள் ஏற்படலாம். இருந்தாலும் அதை நீங்க சிறப்பாக சமாளிக்க தேவையான செலவுகள் மட்டும் மேற்கொள்ளுங்கள். கூடுதலாக சில பொறுப்புகள் உங்களை நம்பி தரும்போது அதை ஏற்றுக்கங்க. புதிய முயற்சிகள் எதுவுமே இன்னைக்கு செய்ய வேண்டாங்க. வழக்கமான வேலைகளை மட்டும் செய்து கொண்டு நிம்மதி பெறுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.